அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் ஷிரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். சாய் பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். எமது ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருக்கும் உங்கள் சாயீஸ்வரி எமது ஷிரடி அன்னை உணர்த்துகின்ற சூட்சுமத்திலே அறிவுறுத்துகின்ற உணர்த்துகின்ற அறிவுரைகளை அருளுரைகளை உங்களுக்கு உரைக்க முன்வந்திருக்கிறேன். நீங்கள் அனைவரும் நான் சுயமாக உரைப்பதாக நினைத்து கொள்ளாமல் எமது ஷிரடி அன்னையே உரைப்பதாக மனதில் வைத்துக்கொண்டு இதனை கேட்டு பயன்பெறுங்கள். எமது தோழமைகளை, ஷிரடி பகவான் குழந்தைகளை, சக உயிர்களை, எனதருமை செல்ல குழந்தைகளை, என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் போதெல்லாம் யான் 7 கடல் தாண்டி சென்றாலும் என்னை சுற்றி பல்லாயிரம் பக்தர்கள் வணங்கிக் கொண்டிருந்தாலும் நீங்கள் எப்பொழுது எனது நாமத்தை உச்சாடனம் செய்கின்றீர்களோ அக்கணமே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அதே போல நீர் அனைவரும் சச்சரிதத்தை படித்துவிட்டு திரும்ப திரும்ப பாராயணம் செய்தால் என்ன வந்து விடப் போகின்றது எனவும் முன்பே கூறியதுதானே என அலட்சியம் செய்து சச்சரிதத்தை மேலோட்டமாக பாராயணம் செய்கிறீர். இதன் விளைவு உங்களுக்கு தேவையான சில நடைமுறை விஷயங்களை நீர் பாராயணம் செய்யும் போதே சூட்சமமாக பாராயணத்தின் மூலமாகவே உணர்த்தலாம் என்று இருப்பேன். ஆனால் நீரோ சச்சரிதத்தின் மூல சூட்சமம் புரியாமல் மேலோட்டமாக படித்த காரணத்தால் யான் உமக்கு அறிவுறுத்துகின்ற கருத்துக்களை புரிந்து கொள்ளாமல் கோட்டை விட்டு விடுகிறீர்கள். ஆகவே யான் சொல்லுகிறேன் குழந்தைகளை, இதனை ஒரு நிமிடம் சற்று உள்வாங்கி கேளுங்கள். நீர் அனைவரும் நாம் என்ற பாவனையில் சத்சரிதத்தை பொறுமையோடு உள்வாங்கி பாராயணம் செய்தால் யான் சூட்சமமாக உங்களுக்கு கூறும் வழிமுறைகள் புரிய ஆரம்பிக்கும். அது குழந்தைகளை, சத்சரிதம் முழுவதும் யான் வியாபித்திருக்கிறேன் குழந்தைகளை. முழுவதும் எம்மால் உருவாக்கப்பட்ட வாசகங்களை யானே அது பிரசன்னமாக இருக்கிறேன். உங்கள் பார்வையில் வெறும் புத்தகமாக இருந்தாலும் அதில் நான் முழுவதுமாக ஐக்கியமாக இருக்கிறேன். நீங்கள் ஆழ்ந்து படிக்கும்பொழுது எம்மையே தியானம் செய்து என் திருவுருவத்தை வணங்குகிறீர்கள். நீங்கள் உள்ளார்ந்த நம்பிக்கையோடு பாராயணம் செய்யும் போது யான் அகமகிழ்ந்து ஆசீர்வாதம் செய்வேன் எமது குழந்தைகளை. ஆகவே விழிப்புணர்வோடு சாட்சி பாவமாக நாம் என்கின்ற தன்மையில் உங்களில் என்னை இருத்தி சச்சரிதத்தை வாசியுங்கள் எமது குழந்தைகளை. பலனை எதிர்பாராது பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு தேவையானதை யான் கேட்காமலேயே வழங்குவேன் எமது குழந்தைகளை. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம ஜபத்தில் ஈடுபடுங்கள் எமது குழந்தைகளை. நீங்கள் சாயி சாயி என்று சொல்லும்பொழுது நான் மிகவும் பேரானந்தப்படுகின்றேன் எமது குழந்தைகளை. அதில் நீர் எல்லளவும் சந்தேகப்பட வேண்டாம். எமது குழந்தைகளை, எம்மை ஆராயாமல் என்னை ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கொண்டால் உங்கள் சேவகனாக உங்கள் வாழ்வில் ஜென்மம் ஜென்மமாய் பின்தொடர்வேன் எமது குழந்தைகளை. இது எமது சத்திய வாக்காக எடுத்துக்கொள்ளவும். நான் கூறிய அறிவுரைகளை அருள்மொழிகளை கேட்டு பின்பற்றி சத்திய நேர்முறை பண்புகளை வளர்த்து கொண்டு எதிலும் சாட்சியாக விழிப்புணர்வோடு வாழ்ந்து எம்மோடு ஒளிவு மறைவின்றி எம்மை விசுவாசித்து நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வைராகியத்தோடும் நீங்கள் என்னோடு இரண்டர பிணைத்துக் கொள்ளுங்கள் எமது குழந்தைகளே. யான் ஒவ்வொரு கணமும் உங்களுடைய வாழ்வில் எது நடந்தாலும் அதனை உற்று நோக்கி கொண்டிருக்கிறேன் எமது குழந்தைகளே. உங்களுக்கு எது நல்லது என்பதை உங்களை விட எனக்கு சற்று அதிகமாகவே புலப்படும். ஆகவே எதற்கும் கவலை வேண்டாம் எமது குழந்தைகளை. சந்தோஷமாக பொறுமையோடும் எம்மோடு இரண்டர உம்மை பிணைத்துக் கொள்ளுங்கள். யான் எக்காலமும் உங்களுக்கு சேவகனாக பணிபுரிய ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறேன் எமது குழந்தைகளை. வாழ்க வாழ நலமுடன் எமது குழந்தைகளை. சாயியை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.
Sai Sai.